ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. கோகுலாஷ்டமி பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தோம். அதாவது கோகுலாஷ்டமி அன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம எந்த நேரத்தில் பூஜை செய்யணும், அதாவது வீட்லேயும் தொழில் நிறுவனங்களையும் நம்ம பூஜை செய்யும்போது அந்த பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் என்ன அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம Srividya Channel சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ பதிவை வெளியிடுறோம். கோகுலாஷ்டமி கிருஷ்ணருடைய ஜென்மாஷ்டமி, அதாவது பிறந்த தினம். இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக கிருஷ்ணர் வருவார். கிருஷ்ணர் வந்தால் என்ன அப்படின்னா அது கூட லட்சுமியும் வருவாங்க. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் விலகும் அப்படிங்கிறதான் ஐதீகம். அந்த வகையில் நமக்கு லட்சுமி வரணுங்கிறதுக்காக கிருஷ்ணர் வந்து லட்சுமியை வந்து அனுகிரகம் பண்ணது தான் இந்த கோகுலாஷ்டமி பூஜை. இந்த கோகுலாஷ்டமி பூஜை நல்ல நேரத்தில் பண்ணாதான் அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம நல்ல நேரம் பார்க்க போகிறோம். 26/8/2024 திங்கட்கிழமை அன்று கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமி அன்று காலை நம்ம வந்து பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 6 மணியிலிருந்து 7:25 மணி வரை ஒரு டைம் இருக்குது, அதில் நம்ம பண்ணலாம். அடுத்து இன்னொரு நேரம் அப்படின்னு பார்க்கும்போது 9 மணியிலிருந்து 10:25 மணி வரை நல்ல நேரம் இருக்குது. மாலை நேரத்தில் நம்ம பூஜைகள் செய்யும்போது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் இருக்குது. இந்த 3 நேரத்துலையும் நீங்கள் வீட்டில் பூஜை செய்யலாம். கோயில்களில் மற்றும் வியாபார ஸ்தலங்களில் பூஜை செய்யலாம். கிருஷ்ணர் உங்கள் வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணணும்னா கிருஷ்ணருக்கு பிடித்த பட்சணங்கள்லாம் படைத்து எல்லாருக்கும் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. அதே போல் கிருஷ்ணருடைய பாடல்கள், பஜனைகள்லாம் பாடுங்க. இந்த பஜனைக்கு ரொம்ப சக்தி கொடுக்கக்கூடியது கிருஷ்ணர் பஜனை. அதாவது கிருஷ்ணருடைய அந்த நாமங்களை சொல்லி கிருஷ்ணருடைய பஜனை பாடும்போது கிருஷ்ணர் அகமகிழ்ந்து நம்ம கேட்ட வரங்களை தருவார் என்பதுதான் ஐதீகம்.
24.
அதனால கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணர் பாடல்கள், நாமங்களை சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினரும் பார்த்து பலன் பெற ஷேர் பண்ணுங்க. நன்றி.
24. ஸ்ரீமாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.